ஆமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் வெடித்துச் சிதறியது. இதில் விமானத்தில் சென்றவர்களில் பயணி ஒருவரை தவிர மற்ற பயணிகள், ஊழியர்கள் என இருநூற்று நாற்பத்தொன்று பேரும் பலியானதாக அஞ்சப்படுகிறது. உயிரிழந்த பயணிகளில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் ஒருவர். குஜராத் மாநிலம் ஆமதாபாத்தில் இருந்து இருநூற்று நாற்பத்திரண்டு பயணிகளுடன் லண்டனுக்கு மதியம் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் மணிக்கு கிளம்பியது. புறப்பட்ட ஐந்து நிமிடங்களில் இந்த விமானம் விமான நிலையம் அருகே இருந்த மருத்துவக் கல்லூரி விடுதி மற்றும் குடியிருப்புகள் மீது விழுந்து நொறுங்கியது. விபத்துக்குள்ளான போயிங் விமானத்தில் நூற்று அறுபத்தொன்பது இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பிரிட்டனை சேர்ந்தவர்கள், ஒரு கனடாவை சேர்ந்தவர், ஏழு போர்ச்சுகல்லை சேர்ந்தவர்கள் என பயணித்துள்ளனர். அவர்களுடன் பன்னிரண்டு ஊழியர்களும் இருந்துள்ளனர். இவர்களில் ஒருவர் தவிர மற்ற அனைவரும் உயிரிழந்துவிட்டதாக அஞ்சப்படுகிறது. தற்போது வரை இருநூற்று நான்கு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஒரு சிலரது சடலங்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைந்துள்ளன. அவற்றை உறவினர்கள் டி என் ஏ பரிசோதனை மூலம் கண்டறிய மாநில அரசு ஏற்பாடு செய்துள்ளது.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள C N X Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.